காலேஜ்ல ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் இருக்கும். நீங்க ஐடி கார்டு போட்டு தான் உள்ள வரணும், இத்தனை டைமுக்கு தான் நீங்க உள்ள வரணுன்ற ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் இருக்கும். அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் யாராவது மீறிட்டா என்ன பண்ணுவாங்க? பனிஷ்மெண்ட் தருவாங்களா? மீறி அவன் அதே மாதிரி பண்ணிட்டு இருக்கான், என்ன பண்ணுவாங்க? உங்க அப்பாவை கூட்டு வா, உன் தொல்லை தாங்க முடியல, டிசி வாங்கிட்டு போயிடு. ஆனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த பூமி பூமியில நம்மளை அனுப்பி வைக்கிறான். அனுப்பி வைத்து சொல்கிறான், உன்னை படைத்த நோக்கமே என்னப்பா, நீ என்ன வணங்கணும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் இறைவனுக்கே, அர் ரஹ்மான் அர் ரஹீம் அவனுக்கே எல்லா புகழும் என்று கூறிய வண்ணம் இந்த தலைப்பிற்கு நாம் செல்ல இருக்கிறோம். நாம் உயிரினும் மேலாக நேசிக்கக்கூடிய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள் மீதும், தாபயின்கள் மீதும், தபோ தாபயின்கள் மீதும், மற்றும் இங்க குழுமியிருக்கும் உங்கள் மீதும் என் மீதும் உலக முஸ்லிம்கள் அனைவரும் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலைத்து இருக்க வேண்டும் என்று பிரார்த்தித்த வண்ணம் நான் ஆரம்பம் செய்கிறேன். எனக்கு கொடுக்கப்பட்ட இந்த தலைப்பு என்னவென்றால், இலக்கை நோக்கி இளைஞனே வா. என்ன இலக்கு, ஏன் இளைஞர்களை சொல்றாங்க அப்படின்ற ஒரு தலைப்பு. பொதுவாகவே இளைஞன்ற ஒரு சமுதாயம் இருக்குல்ல, இந்த இளைஞனை வந்து பாத்தீங்கன்னா எல்லா எல்லா மதத்திலையும் எல்லா கூட்டங்களிலும் எல்லா சபைகளும் விரும்புவாங்க. ஏன் இளைஞரை வந்து ரொம்ப ஒரு தூக்கி வச்சு பார்ப்பாங்கன்னா, இளைஞர் இடத்துல சிந்திக்க திறனும் இருக்கும், செயல்படுத்துற திறனும் இருக்கும். இப்ப சின்ன பசங்களா இருக்காங்கன்னு வைங்க, அவங்களுக்கு சிந்திக்கிற திறன்லாம் இருக்காது, அவங்களால அவ்வளவு வலிமையாகவும் செயல்பட முடியாது. அதே பார்த்தீங்கன்னா வயது முதிர்ந்தவங்க கிட்ட பல ஆலோசனைகள் இருக்கும், பல அவங்களுக்கு அறிவாற்றல் நிறைய இருக்கும். ஆனால் அவங்க அவ்வளவு வீரியமா செய்ய முடியுமா அப்படின்னு கேட்டால் அதுவும் டவுட்டு தான். அதனால இந்த இளமை பருவம்ன்றது ஒரு மிக சிறப்பு சிறப்பான ஒரு பருவம். இது நம்மள நாமளே இருக்கோம். எப்பவுமே நம்ம இளமையா இருக்கணும்னு நினைப்போமா, இல்ல சீக்கிரமா முதுமையா இருக்கணும்னு நினைப்போமா? சொல்லுங்க. இளமை பருவத்தை தான் நம்ம விரும்பக்கூடிய மக்களாக இருக்கிறோம். அதுக்கு தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொர்க்கத்திலே எல்லா நபர்களும் இளமையாக தான் இருப்பாங்க. ஏன்னா முதிர்ந்த வயதாயிருச்சுன்னு வைங்களேன், கால் கையெல்லாம் வலிக்கும். அந்த மாதிரி ஒரு சிறப்பான பருவத்துல வந்து நம்ம இருக்கிறோம். அப்போ என்ன இலக்கு அது? ஏதோ இலக்கை நோக்கி இளைஞனே வா அப்படின்னு சொல்றாங்களே, அது என்ன இலக்கு? இங்க இருக்கிறவங்க யார் யாருக்கு என்னென்ன கோல் இருக்கு? இலக்குன்னா என்ன? ஒரு கோல். இப்போ உங்களுக்கு என்ன கோல்? உங்க லைஃபோட கோல் என்ன? சரி நீங்க சொல்லுங்க, உங்களுக்கு கோல் என்ன?
எம்என்சி கம்பெனியில் வேலை செய்யணும். உங்க கோல் பிஸ்னஸ் மேன் ஆகணும். உங்க கோல் கடைசியில நீங்க ஆ சாஃப்ட்வேர் இன்ஜினியர். அப்படி இருக்கிற இளைஞர்கள் எத்தனையோ பேருக்கு எத்தனையோ கோல் இருக்கு. நம்மளுடைய மைண்ட் செட் வந்து ஒரு பொருளை வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டு ஓடிட்டே இருக்கிறோம். நீங்க எம்என்சி கம்பெனியில போயிட்டு அதுக்கப்புறம் என்ன கோல் உங்களுக்கு தெரியல. உங்களுக்கு லட்சியம் பிசினஸ் மேன் ஆயிட்டீங்க, அதுக்கப்புறம் உங்க கோல் தெரியாது. இந்த மாதிரி நாமளா ஃபிக்ஸ் பண்ற கோல் இருக்குல்ல, இதெல்லாம் அற்பமானது. அது வந்து காலத்திற்கேற்ப நம்ம சேஞ்ச் பண்ணிட்டே இருப்போம். திடீர்னு பிசினஸ்லாம் லாஸ் ஆயிடுச்சுன்னு வைங்க, நம்ம வேலைக்கு போகணும் அப்படின்ற ஒரு சிந்தனை வந்துடும். அந்த மாதிரி இருக்கும்போது குர்ஆன்ல என்ன இலக்கு? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரே அழகான ஒரு வசனத்தை சொல்கிறான். வமா கலகத்துல் ஜின்ன வல் இன்சான இல்லா லியஅ்புதுன். மனிதர்களையும் இந்த ஜின் வர்க்கத்தையும் என்னை வணங்குவதற்கு தான் படைத்துள்ளேன். அப்ப இந்த வசனத்தை நம்ம ஆழமா யோசிச்சு பாருங்களேன். அல்லாஹ் இந்த மனிதர்களையும் ஜின் வர்க்கத்தையும் எதற்காக படைத்திருக்கிறேன் என்று சொல்கிறான் என்றால் அல்லாஹ்வை வணங்குவதற்கு மட்டும்தான். அப்போ நம்மளுடைய வாழ்க்கையில் முதல் கோல் என்ன இருக்கணும்னா அல்லாஹ்வை வணங்குறது தான் இருக்கணும். நான் எவ்வளவு பெரிய பிசினஸ் மேனா வேணா இருக்கட்டும், நான் எவ்வளவு பெரிய செல்வந்தனாக இருக்கட்டும், நான் எவ்வளவு ஏழ்மையான வாழ்க்கையில் இருந்தாலும் சரி, என்னிடத்தில் காசு பணம் எதுவும் இல்லாமல் இருந்தாலும் சரி, நான் என்ன பண்ணணும்? அல்லாஹ்வை மட்டும்தான் வணங்கணும். அதுதான் இந்த அத்தியாயம் சொல்கிறது. இன்னைக்கு பெரும்பாலோர் நம்ம ஸ்கூல்ல காலேஜ் எல்லாம் படிக்கிறோம். காலேஜ்ல ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் இருக்கும். நீங்க ஐடி கார்டு போட்டு தான் உள்ள வரணும், இத்தனை டைமுக்கு தான் நீங்க உள்ள வரணுன்ற ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் இருக்கும். அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் யாராவது மீறிட்டா என்ன பண்ணுவாங்க? பனிஷ்மெண்ட் தருவாங்களா? பனிஷ்மெண்ட் தருவாங்க. மீறி அவன் அதே மாதிரி பண்ணிட்டு இருக்கான், என்ன பண்ணுவாங்க? பா உங்க அப்பாவை கூட்டு வா, உன் தொல்லை தாங்க முடியல, டிசி வாங்கிட்டு போயிடு சொல்லுவாங்களா மாட்டாங்களா? ஆனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த பூமியை அனுப்பி, இந்த பூமியில நம்மளை அனுப்பி வைக்கிறான். அனுப்பி வைத்து சொல்கிறான், உன்னை படைத்த நோக்கமே என்னப்பா? நீ என்ன வணங்கணும், எப்பவுமே என்ன நினைச்சிட்டு தான் இருக்கணும், உன்னுடைய வாழ்க்கை இலக்கே இதுதான். ஆனால் அதை மறந்து விட்டு நம்மளுடைய இலக்குகளை ஃபர்ஸ்டா செட் பண்ணிக்கிறோம். தொழுறோம், எல்லாம் செய்யறோம், மாற்று கருத்து இல்லை. ஆனால் முக்கியத்துவம் எதுக்காக தரோம்? இந்த உலகத்திற்காக மட்டும்தான் தரோம். யோசிச்சு பாருங்க, மறுமை நாள்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கேட்கிறான், என்னப்பா உன் உலகத்துல என்ன என்ன பண்ண? அல்லாஹ் நான் ரேங்க் ஒன் எடுத்தேன், அல்லாஹ் சொர்க்கத்தில் அனுப்புவானா? நான் தொழவே இல்லை, ஆனா ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்தேன், அல்லாஹ் சொர்க்கத்தில் அனுப்புவானா? அனுப்ப மாட்டான். நாம எந்த நிலைமை அல்லாஹ்வுக்கு எப்படி வணங்கணும், எந்த அளவுக்கு நம்மளுடைய இரையச்சம் இருந்தது, நம்ம அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தணுமா இல்லையான்றதுதான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பார்ப்பான் என்பதை சிந்திக்க வேண்டும்.
அடுத்த வசனத்தில் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்கிறான், தபாரக்கல்லதி பியதிஹில் முல்க் வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். அல்லாஹ் தன்னுடைய பெருமையை சொல்றான். யார் கையில் ஆட்சி இருக்கிறதோ அல்லாஹ் தான் இந்த பூமியை வானத்தையும் பூமியையும் படைத்து ஆட்சி செய்கிறான். அல்லாஹ் எவ்வளவு அழகா சொல்றான் பாருங்க இலக்கிய நயத்தோட. யார் கையில் ஆட்சி இருக்கிறதோ அவன் பாக்கியமுடையவன் சொல்லிட்டு சொல்றான், எல்லா பொருட்கள் மீதும் அவன் ஆற்றல் பெற்றவன் அல்லாஹ். அடுத்து சொல்றான் பாருங்க, இந்த வசனத்திலிருந்து அப்படியே வருது, அல்லதி கலக்கல் மௌத்தல் ஹயாத்த, அவன்தான் உங்களுக்கு வாழ்வையும் ஏற்படுத்தினான் மரணத்தையும் ஏற்படுத்தினான். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தான் ஒரு மனிதன் வாழணும், ஒரு மனிதன் எப்ப இறக்கணும்ன்றது வாழ்வையும் மரணத்தையும் எழுதி வைத்துட்டான். அப்போ அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நம்மளுடைய வாழ்க்கையை எழுதி வைத்துதான். நமக்கு மரணம் வரும். எல்லாருக்கும் மாற்று ஏதாவது மாற்று கருத்து இருக்கா? நான் மரணிக்கவே மாட்டேன், இல்லாட்டி நான் இந்த வயசுல தான் மரணிப்பேன் யாராவது இருக்கீங்களா? யாராலையும் சொல்ல முடியுமா? ஒரு சின்ன ஒரு உதாரணம் சொல்றேன் பாருங்க. ஒரு குழந்தை மக்தப் மதர்சா, இந்த மதர்சா இருக்குல்ல, ஒரு ஊர்ல வந்து காலையில ஒரு மதர்சா, காலையில மதர்சாக்கு போயிட்டு வந்து நம்ம தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்துல தான் போயிட்டு வந்து அந்த இமாம்கிட்ட சொல்லிட்டு போறான். சரி போயிட்டு வரேன் இமாம், அஸ்ஸலாமு அலைக்கும் போட்டு வீட்டுக்கு வரான். வீட்டுக்கு நுழையும் போது அவனுக்கு காலில் பாம்பு கொத்திருச்சுங்க. உண்மையான நிகழ்வு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி நடந்துச்சு. அந்த பையனை வந்து அந்த அம்மா கூப்பிடுறாங்க உள்ள, அப்போ பாம்பு கொத்திருச்சு. ரொம்ப பெரிய வயசெல்லாம் இல்லை, ஒரு பத்து வயசு பையன். அவங்க அப்பா அம்மா அந்த பையனை ஹாஸ்பிட்டலில் தூக்கிட்டு ஓடுறாங்க. ஒரு ரெண்டரை மணி நேரம் கழிச்சு அந்த பையன் மயங்கி மயங்கி விழுறான். இத்தனைக்கும் அந்த பையனுக்கு ஜிஹெச் கொண்டு போயாச்சு, அவசர சிகிச்சை கொடுத்தாச்சு. இப்ப என்ன அடுத்து பிரைவேட் ஹாஸ்பிட்டல் கூட்டு போயிட்டு அவன் பையன் சேஃப்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனால் ஒரு ஸ்கூலுக்கு கிளம்ப வேண்டிய பையன் ஹாஸ்பிட்டல்ல போய் மரணித்து கிடக்கிறான். ரெண்டரை மணி நேரத்துல அவன் மவுத் ஆயிட்டான். நாம நினைச்சிட்டு இருக்கோம், நம்ம இளம் வாலிபர் வாலிபர்கள் நம்மளால எதுவுமே பண்ண முடியும், நம்மளுக்கு மரணம் கிட்ட நெருங்காது அப்படின்ட்டு ஒரு சிந்தனை நமக்கு இருக்கு. அந்த சிந்தனையினாலதான் நம்மளுடைய செயல்பாடுகள் வணக்க வழிபாடுகள் எல்லாம் வீக் ஆயிடுது. அது பார்த்துக்கலாம், நான் டுவெல்த் முடிச்சு நல்ல மார்க் எடுத்து வேலைக்கு போய் நல்லா சம்பாதிச்சுட்டு அதுக்கப்புறம் நல்லா இபாதத்துல இருக்கேன். இதுதான் அல்லாஹ் சொல்றானா, உங்களுக்கு மரணம் குறிக்கப்பட்டது. ஒரு ஒரு மனிதன் எப்போது மரணம் அடையும் என்று ரப்புல் ஆலமீன் எழுதி வைத்தான். அது நம்மளுக்கு தெரியாது, நாளைக்கு வரலாம், இன்னைக்கு வரலாம். ஆனால் அந்த மரண சிந்தனையோடு நம்மளுடைய வாழ்க்கையில் அல்லாஹ்வை அஞ்சி ஒவ்வொரு நிமிடமும் அல்லாஹ்வை அஞ்சி அல்லாஹ்வுக்கு வணங்கக்கூடிய மக்களாக நம்ம இருக்க வேண்டும். அடுத்து பாருங்க, லியபுவுக்கும் ஐயக்கும் அஹஸனு அமலா. அல்லாஹ் இந்த மனிதனை அது அந்த வசனத்திலே சொல்றான், உங்களில் சிறந்த அழகிய செயல்கள் செய்யக்கூடியவர்கள் யார் என்று சோதிப்பதற்காக தான் உங்களை இந்த பூமியில் அனுப்பியுள்ளான். உங்களுக்கு இன்னைக்கு நல்ல சாப்பாடு கொடுக்கக்கூடிய அந்த தந்தையர்லாம் இருக்காங்க. ஆஹ் இன்னைக்கு சண்டே, பேர் வீட்டுல நான்வெஜ் இன்னைக்கு நீங்களா நான்வெஜ் சாப்பிடலையா? பல நபர்கள் பாத்தீங்கன்னா அவங்க அப்பா அம்மா வந்து கஷ்டப்பட்டிருப்பாங்க. ஆனா பையன் சந்தோஷமா இருக்கணும்ட்டு அந்த கஷ்டம்லாம் அவங்ககிட்ட சொல்லாம பையன் என்ன கேட்கறானோ வாங்கி கொடுப்பாங்க. அந்த மாதிரிதான் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் இங்கே வச்சிருக்கிறான். ஒரு சில குழந்தைங்கள்லாம் சண்டே ஆனா வேலைக்கு போவாங்க. ஆஹ் வீட்டுல கஷ்டம், அவங்க அப்பாவே சொல்லுவாங்க, டேய் வேலைக்கு போய் சம்பாரிச்சு எடுத்துட்டு வாடா அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமையெல்லாம் இருக்கு. ஆனா அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல்ஹம்துலில்லாஹ் இங்க நம்மள நல்லா வைத்திருக்கிறான். அது அல்லாஹ் சொல்றான், உங்களுக்கு வாழ்வையும் மரணையும் தரன்ல, இந்த வாழ்க்கையை தரன்ல, எதுக்காக தரன் தெரியுமா? உங்கள நற்காரியங்கள் செய்றீங்களா இல்லையா என்பது சோதிப்பதற்காக தான் உங்களுக்கு இந்த வாழ்க்கை. உங்களுக்கு நல்ல சாப்பாடு, நல்ல உடை, நல்ல ஒரு பாடி, நல்லா ஹெல்த்தியா இருக்கிறோம், எல்லாம் எதுக்கு? நீங்க அல்லாஹ்வை வந்து நன்றி செலுத்துக்கிறீங்களா இல்ல மறந்து போயிடுறீங்களா? அதுக்கு தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வாழ்க்கையை நம்மளுக்கு கொடுத்திருக்கிறான். சரியா? அதுக்கப்புறம் உமர் அலி அல்லாஹ் வந்து ரசூலுல்லாஹ்வுடைய வீட்டுக்கு போறாங்க. ஹதீஸ் அபு அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு வந்து அறிவிக்கிறாரு ஹதீஸ் இது. உமர் அலி அல்லாஹ் வந்து ரசூலுல்லாஹ் வீட்டுக்கு போறாங்க. நம்மளுடைய முன்மாதிரி யாரு? நம்ம ரோல் மாடல் யாரு? முகமது ரசூலுல்லாஹ். மாற்று கருத்து இல்ல. அப்ப ரசூலுல்லாஹ்வுடைய வீட்டுக்கு போறாங்க. யாராவது இங்க ஸ்டாலினோட கான்வே பார்த்திருக்கீங்களா? ஸ்டாலின் சார் சிஎம் இருக்காருல்ல, அவருடைய கான்வே யாராவது பார்த்திருக்கீங்களா? கான்வேனா அந்த கார்லாம் போறது சேஃப்டிக்கு பார்த்திருக்கீங்களா? எவ்வளவு செக்யூரிட்டி, முன்னாடி ரெண்டு கார் பின்னாடி ரெண்டு கார் போகும். ஆனா ரசூல்லா வந்து ஒரு மதீனாவுடைய ஆட்சியாளரா இருந்தாங்க. அவரோட வீட்டுக்கு யார் போறா? உமர் அலி அல்லாஹ் அண்ணா போறாங்க. போகும்போது அப்படியே வீடை சுத்தி பாக்குறாங்க, என்ன இருக்கு. இப்ப நம்ம வீட்டெல்லாம் பார்த்து போய் சுத்தினா ஆஹ் ரெண்டாவது ஃப்ளோரா மூணாவது ஃப்ளோரு, இங்க லிஃப்ட் வச்சிருக்காங்க, அப்படிதான் நம்ம வீடுலாம் இருக்கு. ரசூல்லாவுடைய வீட்டுக்கு போறாங்க. அப்ப உமர் அலி அல்லாஹ் வந்து சொல்றாங்க, ரசூல்லா உங்க வீட்டுல எந்த ஒரு காஸ்ட்லியான பொருளும் இல்லையே. ரசூல்லா கீழே படுத்திருக்கிறாங்க. அவங்க படுத்து அப்படி எந்திரிச்சிருக்கிறாங்க. அப்போ பாக்குறாங்க, அவங்க ரசூல்லாவுடைய முதுகுல பார்த்தா அந்த கோடெல்லாம் அப்படியே இருக்கு. ஒரே பாய் தான், பாய்க்கு மேல இருக்கிற விரிப்பு பெட்ஷீட்டு கூட கிடையாது. ஆனா நம்ம இன்னைக்கு கேட்கிறோம், நல்ல பெட்ஷீட் வேணும், குளிர் தாங்குற மாதிரி பெட்ஷீட் வேணும், ஃபேனு இது குளிர்னாலும் எஸ் இது ஃபேனு போடணும், அப்போ பெட்ஷீட் போடணும், அப்பதான் எனக்கு தூக்கம் வரும் அப்படின்னு நிறைய பேர் இருக்கிறோம். ஆனா அந்த காலத்துல ஃபேன் லைட் எதுவுமே கிடையாது. ரசூல்லாக்கு பின்னாடி அப்படியே அந்த பாயில படுத்தா கோடு வரும்ல, அந்த மாதிரி கோடுலாம் உழுது. அப்ப கேட்கறாங்க, ரசூல்லாவே மன்னர்கள் எல்லாம் பாருங்க நல்ல இந்த வெல்வெட்ல தூங்குறாங்க, நீங்க எங்கள்கிட்ட சொன்னீங்க கட்டளை இட்டீங்கன்னா உங்களுக்கு நாங்க போர்வை கொடுப்போமே அப்படின்ட்டு ரசூல்லா சொல்றாங்க. எவ்வளவு அழகிய முன்மாதிரி என்பது யோசித்து பார்க்க வேண்டும். ரசூல்லா இஸ்லாம் நபி ஆவறதுக்கு முன்னாடி ரசூல்லாவுடைய வாழ்க்கை பார்த்தீங்கன்னா செழிப்பா இருந்தது. ரசூல்லா ஒரு பிசினஸ் மேன் தான். ரசூல்லாவுடைய வாழ்க்கை அவ்வளோ அழகா அழகா இருந்தது. இஸ்லாத்திற்காக எல்லாத்தையும் தூக்கி போட்டு வந்தாங்க. எந்த அளவுக்கு கஷ்டம்னா ரசூல்லாவுக்கு தன்னுடைய வயிற்றுல கல்லை கட்டிட்டு அவங்க இந்த இஸ்லாமிய மார்க்க பிரச்சாரத்தை பண்ணியிருக்கிறாங்க. ஆனா நம்ம அந்த மாதிரி கஷ்டமெல்லாம் பட சொல்லல. அப்ப ரசூல்லா சொல்றாங்க, நான் வந்து இந்த உலகத்துல வந்து அதிகமான நாள்லாம் வாழ போறது இல்லப்பா, எனக்கு இந்த உலக வாழ்க்கை முக்கியம் இல்ல, நான் இந்த உலகத்துல ஒரு பயணி மாதிரி தான். பயணினா எப்படி, நம்ம இன்னைக்கு டூர் போறோம், அந்த ஊர்லயே செட்டில் ஆயிருவோமா? இப்ப நான் இங்க இருந்து ஒரு பிளான் பண்ணி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் போறீங்க ஊட்டிக்கு, ஊட்டிலே செட்டில் ஆயிருவீங்களா இல்ல வீட்டுக்கு வருவீங்களா? வீட்டுக்கு வந்துருவோம்ல. அந்த மாதிரி ஒரு பயணி தான் இந்த உலகத்துல நம்ம ஒரு பயணி. நம்ம இன்னைக்கு வந்திருக்கிறோம், நாளைக்கு எங்க இருப்போம்னே தெரியாது, எப்ப மரணம்னே தெரியாது. நம்ம கஷ்டப்பட்டு உழைச்சி ஒரு நல்லா சம்பாதிச்சு நம்மளுடைய வீடெல்லாம் வாங்கியிருப்போம். இல்லாட்டி வைங்க, கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு ஒரு நல்ல கார் வாங்கியிருப்போம். அந்த கார்ல கூட ஏறி உட்காருவோமான்றது டவுட்டு தான். நீங்க கார் புக் பண்ணிட்டு வந்திருப்பீங்க, அதுக்குள்ள மரணம் வந்திருக்கும். இந்த மரணம்ன்றது ரொம்ப நெருங்கி இருக்கிறது. ஆக இளைஞர் சமுதாயமா இருக்கிறோம் நம்ம. நம் நம்மளுடைய வாழ்க்கையில அதிகம் அதிகம் அல்லாஹ்வுக்கு பயந்து இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை எடுத்து மற்றவங்களுக்கு பிரச்சாரம் பண்ணக்கூடிய நபர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் மூசா நபியை பார்த்து சொல்கிறான், மூசா நபியே நான் உங்களை தேர்ந்தெடுத்து விட்டேன். அதே மாதிரிதான் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் எத்தனையோ முஸ்லீம்கள் இருக்கிறாங்க, அவங்களெல்லாம் விட்டுட்டு அல்லாஹ் உங்களை தேர்ந்தெடுத்து இங்க வர வச்சிருக்கிறான். இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க, இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. நான் தவறு செய்து விட்டேன், அல்லாஹ் என்னை மன்னிப்பானா என்று எண்ணி விடாதீர்கள். அல்லாஹ் கருணை மிக்கவன். நீங்கள் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்தீங்கன்னா உங்கள் பாவம் எல்லாம் மன்னித்து அல்லாஹ் உங்களையும் அருள் செய்வான். இன்ஷா அல்லாஹ் செய்யலாமா? வரக்கூடிய காலங்களில் அதிகமாக தாவா பணி எடுத்துக்கொண்டு போற மக்களாக இருக்க வேண்டும். இன்னும் ஒரு சில செய்தி சொல்லி முடிச்சுக் கொள்கிறேன். மஹஷர் நாள்ல எல்லா மனிதர்களும் நிக்கா வைத்திருப்பாங்க. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் எல்லாரும் சஜ்தால விழுந்திருப்பாங்க. அன்னைக்கு அல்லாஹ் சொல்லுவான், எல்லாரும் எந்திரிங்கடா, அந்த நாள் இது கிடையாது, உன்னுடைய பாவ மன்னிப்பு நாள் இந்த நாள் கிடையாது, today is a judgment day அப்படின்ட்டு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எல்லாரும் எழுப்புவான். எழுப்பி கே அவங்க அவங்க பண்ணதுக்கான நல்லது பண்ணா சொர்க்கம், கெட்டது பண்ணா நரகம் அப்படின்ட்டு சர்டிபிகேட் தரப்படும். நம்ம அந்த நாள்லாம் ஒன்றும் இல்லை, விழித்திருங்க. இது நம்ம கடைசி வாய்ப்பா கூட இருக்கலாம். சரியா? இன்ஷா அல்லாஹ் நம்ம இன்னைக்கே நம்மளுடைய பாவங்களை மன்னிப்பு கேட்டு வரக்கூடிய காலங்களில் அதிகமாக தாவா பணி செய்யக்கூடிய மக்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிய வேண்டும் என்று கூறிய வண்ணம் இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.